அன்பார்ந்த ஜனதர்மி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக இன்றைக்கு எல்லாருமே அதிகமான பெருமாள் வழிபாடு திருப்பதியில் வந்து ஏகப்பட்ட கூட்டம், ஸ்ரீரங்கத்தில் ஏகப்பட்ட கூட்டம். ஸ்ரீரங்கத்தில் இன்னைக்கு வந்து எப்போ பார்த்தாலும் கூட்டம் தான் இருக்கு. திருப்பதியில் சொல்லவே வேண்டாம். இப்போ இதில் வந்து உணர்ந்து வழிபாடு பண்ணினால் வெற்றி கிடைக்கும். உணர்ந்து வழிபாடு, உணராமல் வந்து வழிபாடு, ஏதாவது ஒரு கோயிலுக்கு படக்குன்னு போயிடக்கூடாது. அது எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியாமலே நம்ம நாட்டுக்கு போய் வந்து என்ன சொன்னா சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுறோம். கர்மாவை வந்து சரி பண்ணக்கூடிய பெருமாள் யாரு? வசதியவும் கொடுத்து கர்மாவையும் கொடுக்கக்கூடிய பெருமாள் எதுங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். வசதியை கொடுப்பவர் யாரு? வசதியை கொடுப்பார், ஆனா கர்மாவையும் கொடுப்பார். கர்மாவை மட்டும் வாங்கி கொண்டு, கர்மாவை வாங்கிட்டானே, கர்மா என்பது நம்மளுடைய சுமையை வாங்கி கொள்ளக்கூடியவருக்குன்னு ஒரு பெருமாள் இருக்கிறார். அப்ப இந்த பெருமாள்களை நாம் வந்து வழிபாடு பண்ணும் போதுதான், அதாவது வந்து எந்த கர்மாவும் வந்து ஒரு நூறு ரூபா வந்ததுன்னா கூட அந்த நூறு ரூபாயுடைய சந்தோஷ சந்தோஷத்துக்கு ஈக்குவலான ஒரு கர்மா வந்தது என்று சொன்னால், இப்ப நாங்களே கேஸ் பார்க்குறோம், எப்ப பார்த்தாலும் வந்து அது நிம்மதி இல்லாம வந்து அதிகமாக வந்து நம்மளை எப்ப பார்த்தாலும் போன்ல கூப்பிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம சரியான ஆளுகளுக்கு பரிகாரம் பார்க்கல அப்படிங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை ஃபோன் பண்ணுவாங்க, அது சகஜம்தான். டவுட்டு கேட்பாங்க, எல்லாம் கேட்பாங்க. அதற்கு பிறகு என்ன சொன்னான்னா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, நம்ம நம்மளுடைய நம்ம சரியான பாதையில தேர்ந்தெடுத்து அந்த பரிகாரத்தை பண்ணி கொடுத்துருந்தோம்னா அதுக்கடுத்து என்ன செய்வாங்க, அவங்க சக்சீட் ஆகி போகும்போது நம்மளை தேட மாட்டாங்க தேட மாட்டாங்க உறுதியாக தேட மாட்டாங்க. அதனாலதான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு நிலைச்சு நிற்க முடியும். எல்லாரும் போட்டு வந்து என்ன சொன்னா வந்து அறிபறியாக பொழுதுனைக்கு அறிபறி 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 அறிபறின்னு இருந்தா வந்து மனிதன் வாழ முடியுமா? வாழ முடியாது. இன்னைக்கு தேவைக்கு பார்த்துருவோம், பார்த்து முடிச்சாச்சு, நாளைக்கு இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கோம். அப்ப கர்மாவை வந்து சரியாக நீங்கள் வந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால், சரி பண்ண தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக ஜோதிடத்துக்குள் இருக்கலாம். சரியாக பண்ண தெரியலன்னா என்ன சொல்றேன்னா, மக்களை பத்தி மக்களை பத்தி உங்களுக்கு தெரியாது. சாதாரணமா போன் இருந்தா சும்மாவே வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு வீடியோ போட்டோம்னா அடுத்த ஒருத்தன் அடி அடிச்சு என்ன செய்வான் தெரியுமா? அடுத்த செகண்ட் வந்து அவனுடைய தேவைகளை வந்து கேட்டுக்கிட்டு தான் இருப்பான். சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து ஒரு தேவைகளை பத்தி இந்த வீடியோ போட்டிருக்கீங்க, இதுல இப்படி இருக்குது அப்படின்னு கேட்பான். அப்படி கூட கேட்கறதுக்கு வந்து அவன் வந்து கேட்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து அந்த இம்யூனிட்டி பவரை வச்சிருக்கணும்.
ஆயிரம் கஸ்டமர்கள் வந்து இருக்கலாம், ஆனால் இம்சை பண்ணாத கஸ்டமர்களா இருக்கணும். அவனும் நல்லா இருக்கணும், நம்மளே நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. எப்ப பார்த்தாலும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கு என்ன செய்யணும்னு ஒரு விதியெல்லாம் இருக்குது. அதை கரெக்ட் பண்ணி வச்சாச்சுன்னா வந்து என்ன உங்களை தேட மாட்டேன். வேலை முடிஞ்சது ரைட்டு, அதுக்கடுத்து இன்னும் தேவைப்படும் போது நம்ம பார்த்துக்கிடுவோம். எதுக்கு சும்மா போய் அவங்கள தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை ஜோதிடர் வைத்திருக்கணும். சும்மா வந்து என்ன சொல்லணும், எப்ப பார்த்தாலும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எழுப்பி வந்து ஆஹ் விவேக் பேசுன மாதிரி பேசிட்டே இருந்தானே என்ன பண்ண முடியும், இவ்வளவு தூக்கம் வராது. அதனால இந்த பெருமாள் வழிபாடு விஷயத்துல இருக்கிற ரகசியத்தை சொல்றேன், எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. பெருமாளை வழிபாடு பண்ணி நீங்க பெரும் பணக்காரர்களாக ஆவதற்கு எனக்கும் ஆசைதான். கண்டிப்பாக நீங்க வந்து ஆசைப்படுங்க, வேண்டாம்லாம் சொல்லலை. போங்க, திருப்பதிக்கு போங்க. யார் வேணாலும் திருப்பதிக்கு போகலாம். அதெல்லாம் வந்து இந்த ராசிக்கார ராசிக்காரன் எல்லாமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து போனோம். முதல்ல வந்து உங்களுடைய பேர் தான் உங்களுடைய வாழ்க்கையின் வந்து பெரிய பிரதானம். உங்களுடைய பேர் தான் உங்களுடைய வாழ்க்கையின் முதல் பெரிய பிரதானம் பிரதானம். நட்சத்திரம் அதற்கு அடுத்துதான். ஏன்னா உங்களுக்கு தான் அந்த நட்சத்திரம் தெரியும், உங்களை பெற்றவங்களுக்கு அந்த நட்சத்திரம் தெரியும், கோயிலில் அர்ச்சனை பண்ணும்போது தெரியும். ஆனால் உங்க பேர் வந்து என்ன சொன்னா பப்ளிக்ல வந்து கண்டிப்பாக தெரியும். அதோடைய நட்சத்திரம் தான் எப்பயுமே நம்பர் ஒன் ஆக்டிவேஷன்ல இருக்கும். உங்களுடைய பேர், என் பேர்னா ஆதி ராகவன் ஜெயபாலாஜிம்னா அந்த ஆதி அப்படிங்கிற அந்த கார்த்திகை நட்சத்திரம் தான் ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேஷன்லேயே இருக்கும். அந்த ஆக்டிவேஷன்லேயே இருக்கும். கார்த்திகை நட்சத்திரம் தான் ஆக்டிவேஷன்லேயே இருக்கும். அப்ப நாம வந்து பெருமாளை வந்து எப்பயுமே சயன கோலத்தில் இருக்கிறார், தூங்கிட்டு இருக்கார் இல்லையா? அந்த சயன கோலத்தில் இருக்கின்றவரை நீங்கள் பார்த்து பார்க்கணும். சயன கோலத்தில் இருக்கின்றவர் கர்மாவை அழிக்கக்கூடியவர். ஸ்ரீரங்கம் அடிக்கடி போனால் உங்களுடைய கர்மா வந்து கண்டிப்பாக குறையும். ஸ்ரீரங்கம் போயிட்டு திருப்பதிக்கு போயிருங்க. ஸ்ரீரங்கம் போய் ஒரு டச்சபிலிட்டி பண்ணிட்டு நீங்க வந்து கரெக்டா வந்து எங்க போங்க, திருப்பதி போங்க. அங்க நின்ற கோலத்தில் நிற்கின்ற பெருமாள் என்ன செய்வார் என்று சொன்னால் பணத்தையும் கொடுப்பார். ரெண்டு பையில, இந்த பையில பணம், இந்த பையில கர்மா, இது ரெண்டையும் சேர்த்து தான் நீங்க வாங்கிட்டு வரணும். அதனால திருப்பதி போயும் திருப்பதி போனால் திருப்பம் நேரும் என்று சொல்லக்கூடியது உண்மைதான், இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னோம்னா எல்லா வித புரிந்துணர்வு என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து நீங்கள் தெரிந்து வைத்திருக்கணும். அப்ப நின்ற கோலத்தில் நின்ற பெருமாளை பார்த்தால் கண்டிப்பாக செல்வம் சேரும்.
இப்ப ஒரு திருப்பதி படம் வீட்டுல வச்சிருக்கோம், ஆபீஸ்ல ஒரு திருப்பதி படம் வச்சிருந்தோம்னா நின்ற கோலத்துல தான் இருப்பார். ஏன்னா பெருமாள் வந்து நின்ற கோலத்துல தான் இருப்பாரு. ஆனால் அவருக்கு ரெண்டு கண்ணையும் வந்து என்ன சொன்னா திறந்திருக்கணும். நாமம் வந்து மறைக்க கூடாது. ஆபீஸ்ல வச்சிருக்கிறதுக்கு ஆபீஸ்ல வச்சிருக்கிற பெருமாள் படத்திற்கு நாமம் அவர் கண்ணை மறைக்க கூடாது, அப்படி வைக்கணும். வீட்டுல வச்சிரு வச்சிருக்கிற பெருமாளுக்கு நின்ற கோலத்துல தான் இருப்பார், உள்ள பார்த்து வச்சிருப்போம், அவருடைய கண்ணு மூடி இருக்கணும், நாமம் மூடி இருக்கணும். என்ன காரணம்? வீட்டுல வந்து எப்பயுமே கணக்கு பார்த்து வந்து செலவு கொடுக்கக்கூடாது. கணக்கு பார்த்து செலவு கொடுக்கக்கூடாது. ஆயிரம் ரூபாய் எழுநூறு ரூபாய் செலவு கேட்பேன்னா ஆயிரம் ரூபாய் தூக்கி கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பவர் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிற பெருமாள். நாம மறைச்சிருப்போம். அதே அலுவலகத்தில் வந்து என்ன கண்ணை திறந்திருக்கணும். திறந்திருந்தா தான் பொருளாதாரம் நிறைய வரும். கண்ணை திறந்திருக்கிற பெருமாள் வச்சிருந்தா தான். அங்கேயே வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிற பெருமாள், வீட்டுல வைக்கிற பெருமாளுக்கு வந்து கண் நாமம் மூடி இருக்கணும். ஆபீஸ்ல வைக்கிற பெருமாளுக்கு கண்ணு திறந்திருக்கணும். நாமத்தை வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணி போட்டு விட்டோம், போட்டு விட்டுற படங்களாக வந்து நெட்டில் செலெக்ஷன் பண்ணி எடுங்க சொன்னாங்கன்னா நெட்டில் போட்டு, நான்லாம் அப்படித்தான் போட்டு வச்சிருக்கேன். அப்ப பொருளாதாரம் இங்க வந்து என்ன சொன்னான்னா எவ்வளவு வந்தது என்று சொல்லக்கூடிய கணக்கு வந்து அலுவலகத்தில் வேணும். வீட்டிற்கு எவ்வளவு செலவழித்தோம் என்று சொல்லக்கூடிய கணக்கை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அலுவலகத்திற்கு இன்னைக்கு எவ்வளவு வரவு வந்தது அப்படின்னா கண்ணு திறந்திருந்தா தான் நல்லா இருக்கும். அப்படி வைங்க. அப்ப பெருமாளை நின்ற கோலத்தில் பார்ப்பது, டைரக்டா போய் வந்து நின்ற கோலத்தில் பார்ப்பது என்ன செய்யும்னா பணத்தையும் கொடுத்து கர்மாவையும் கொடுக்கும். பெருமாளை சயன கோலத்தில் வந்து பார்த்து விட்டு பெருமாளை நின்ற கோலத்தில் இருக்கிற பெருமாளை பார்த்தோம் என்று சொன்னால் ஏற்கனவே இங்க கர்மாவை கழித்து விட்டு போறோம். அங்க போய் பார்க்கும்போது என்ன அவருக்கு வந்து என்ன பணத்தை மட்டும்தான் கொடுக்கறதுக்கு உண்டான அனுகிரகத்தை அவரால் பண்ண முடியும். அதனால ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் சென்று விட்டு திருப்பதிக்கு போங்க. டெய் ஸ்ட்ரெயிட்டா திருப்பதிக்கு போயிடாதீங்க, ஸ்ட்ரெயிட்டா போயிடாதீங்க. போனீங்கன்னா ரெண்டுமே வரும், செமந்துதான் ஆகணும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை வந்து என்ன சொல்ற என்ன சொல்றான்னா நீங்கள் வந்து பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சது இதுதான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது இதுதான். என்னுடைய எல்லாம் நான்லாம் என்ன சொல்றேன்னா என்னுடைய ஆதிபத்தியத்தின்படி நான் ஒரு ரகசியத்தை சொல்றேன். இந்த ஜோதிட ஃபீல்டுக்குள்ள வந்து ஸ்டாண்டர்டா இருப்பதற்கு காரணம் நான் சயன கோலத்தில் இருக்கின்ற பெருமாளை தான் வீட்டில் வச்சு வழிபடுவேன்.
ஏன்னா நின்ற கோலம் என்பது வந்து கொடுத்துட்டு வந்து என்ன சொன்னா ஆப்படிக்கிறதை விட சயன கோலத்தில் வந்து ஸ்ரீரங்க சயன கோல பெருமாள் தான் என்னுடைய வீட்டுல வந்து என்ன சொன்னா நான் வந்து சயன கோலத்தில் இருக்கிற பெருமாள் தான். ஏன்னா நம்ம நித்தமும் வந்து ஒரு கேஸ் எடுப்போம், நித்தமும் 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 நித்தமும். அப்ப அந்த சயன கோலத்தில் இருக்கின்றதை வந்து நாம பார்த்து பூ போட்டு சாமி கும்பிட்டுட்டு வரும்போது கர்மாவை இறக்கி கொண்டே வரணும். ஒவ்வொரு லக்கேஜா வந்து என்ன போற இடமெல்லாம் வந்து என்ன சார் இறக்கி போய் போயிட்டே வரும். வந்துச்சுன்னா என்ன ஆகும்? காலையில சாப்பாடு பார்சல் வாங்குவோம். இப்போ ஒரு பதினோரு பார்சல் வாங்கும்போது ரெண்டு கைட்டு வெயிட் இழுத்துட்டு வரோம். வரும் வீட்டுக்கு போகும்போது என்ன சொன்னா கையில பார்சல் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு உண்டான பார்சல் மட்டும் இருக்கணும். அப்பதான், இல்லைன்னா வீட்டுக்கு போறதுக்குள்ள என்ன ஆகும், தவிச்சு போயிடுவோம். ரெண்டு கையில வந்து என்ன சார் லக்கேஜ் வச்சுட்டு போய் எப்படி போக முடியும்? அதனால கர்மாவை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் ஜோதிடத்துறையில் இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கர்மாவை குறைக்க குறைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சயனகோல பெருமாளை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். எல்லாரும் சொல்லுவாங்க சயனகோல பெருமாளை வந்து ஆபீஸ்ல வச்சா தொழில் படுத்துறோம். அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. அப்ப ஸ்ரீரங்கத்துக்கு போய் இந்த போனவன் பூரா வந்து சயன கோலத்தில் இருக்கிறவங்க அப்ப தொழிலா படுத்துறது அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு கணக்கை சொல்றாங்க. புத்தர் சிலையை வீட்டுல வைக்கக்கூடாதுங்கிறான், ஒருத்தன் பித்தர் சிலையை வீட்டுல வைக்கலாங்கிறான். எல்லாமே வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு என்ன ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்க. ஆனால் சில ரூல்ஸ் இருக்கு, அந்த ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அப்ப சயன கோலத்தில் இருக்கின்றவரை பார்த்துட்டு நிக்கிற கோலத்தை பார்த்தால் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராது. அதே சமயத்தில் நின்ற கோலத்தை மட்டும் பார்த்தால் உங்களுக்கு பிரச்சனை தான் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்ல முடியும். பரிச்சித்து பாருங்கள். அதனால நீங்க எப்பயுமே வீட்டுல வந்து என்ன சொல்றான்னா வந்து நின்ற கோலமும் வச்சுக்கிடுங்க, சயன கோலமும் வச்சுக்கிடுங்க. நின்ற கோலத்தை வந்து ச நின்ற கோலமும் வச்சுக்கிடுங்க, சயன கோலமும் வச்சுக்கிடுங்க. என்ன காரணம்னா சயன கோலத்தை முதல்ல வழிபாடு பண்ணுங்க, நின்ற கோலத்தை அதுக்கடுத்து வழிபாடு பண்ணுங்க. சூடம் காட்டும் போதும் பத்தி காட்டும் போதும் முதல்ல சயன கோலத்துக்கு வழி வழிபாடு பண்ணிட்டு அதுக்கடுத்து நின்ற கோலத்துக்கு வழிபாடு பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுடைய கர்மா சமநிலைப்படுத்தப்படும், சங்கடம் இல்லாமல் இருப்பது. பெருமாள் வழிபாட்டிற்கு சயன கோலத்தை வழிபாடு பண்ணிவிட்டு நின்ற கோலத்தை வழிபாடு பண்ணினால் கர்மாக்கள் தொடராது தொடராது பணம் நன்றாக வரும். இதே மாதிரி வீட்டிலே வச்சுக்கிடுங்க, எந்த வித பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே செல்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.